அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai நியூ ப்ரோமோ. எனக்கு அந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. உங்கள் எல்லாரும் பிரிஞ்சு நான் ஒரு கல்யாணம் பண்ணிக்கணுன்னா அந்த கல்யாணமும் வேண்டான்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நிலா இருந்துட்டு சரிங்கண்ணா வேறு பொண்ணு கூட பார்க்கலாம். இல்லைம்மா நிலா, இப்போதைக்கு வேண்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா எத்தனையோ பொண்ணு பார்த்துடுச்சு, நீயே பார்த்துல. எனக்குன்னு என்னைக்கு கல்யாணம் பிடிக்குதுன்னு சொல்கிறேனோ அன்னைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேனே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணா அப்போ இப்போதைக்கு கல்யாணம் வேண்டான்றீங்களா? ஆமாம்மா, இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேண்டாமான்றாங்க. ஏன்னா என்னால் நீங்கள் எல்லாரும் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அதனால் வேண்டான்னுவாங்க. உடனே வந்து பழம் இருந்துட்டு இல்லைண்ணே உங்களுக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும்னா அது நடக்கும்போது நடக்கட்டும்ன்றாங்க. அதனால் இப்போதைக்கு அதுக்காக நீங்களும் சண்டை போட வேண்டாம், அதுக்காக நீங்கள் இவ்வளோ ரிஸ்க்கும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. சேர நிலா இருந்துட்டு ச்சே நீங்கள் அப்பப்போ சண்டை போட்டுக்கிறதுனால அண்ணன் பார்த்தீங்களா இப்படி சொல்லிட்டாருன்றாங்க. அதுக்கு இங்கே பாருங்க நிலா, கவலையப்படாதீங்க, சீக்கிரமாகவே வந்து நல்ல ஒரு பொண்ணு அண்ணனுக்கு கிடைக்கும். ஏன்னா அண்ணன் யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் பண்ணதில்லை. கண்டிப்பாக அண்ணன் மனசுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நல்ல பொண்ணு அண்ணனுக்கு அமையும் அப்படின்ற மாதிரி சோனா சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.